அன்பு உறவுகளே, பெங்களூர் மாநகரம் பெங்களூர் மாநகரத்தில் வருகை தந்திருக்கும் அன்பு தலைவர் வாட்ஸ்அப் குழு சார்பாக ரசிகர்கள் காவலர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தர்மபுரி மாவட்டம் கௌரிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த ரஜினி முத்து ரஜினி முத்து அவர்கள் மிக சிறப்பாக சொந்த செலவில் வருடாந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு சீருடையும் அன்னதானமும் நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு சிறப்பாக தலைமை தாங்க வருகை தந்திருக்கும் ரசிகர்களுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ சந்திரகாந்த் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவரை வரவேற்க அனைவரும். அன்பு உறவுகளே வணக்கம். மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டும் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டும் தர்மபுரி மாவட்டம் கௌரி செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த நம் ரஜினி முத்து அன்பு சகோதரர் சொந்த செலவில் மிக சிறப்பாக இங்கு இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு அன்பு தலைவர் வாட்ஸ்அப் குழுவின் சார்பாக மிக சிறப்பாக நலத்திட்ட உதவியை செய்ய இருக்கிறார். அதற்காக தலைமை தாங்க கர்நாடக மாநிலம் ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் சந்திரகாந்த் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதோ உங்கள் முன்னிலையில் சந்திரகாந்த் அவர்களை வரவேற்க பெங்களூரில் இருப்பவர்களும் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கும் சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்களும் வரவேற்பு தர சென்று கொண்டிருக்கிறோம். இதோ சற்றே நேரத்தில் சந்திரகாந்த் அவர்கள் உங்கள் முன்னிலையில்.
ஏ உஷார், கால் கால் ரமேஷ்.
பாருங்க, காவல் தெய்வத்துக்கு காவல். தர்மபுரி மாவட்டம் கௌரிச்செட்டி பட்டியைச் சேர்ந்த ரஜினி முத்தவர்கள் மிக சிறப்பாக குலதெய்வமான முனீஸ்வர சுவாமிக்கு இங்கு பூஜை செய்து பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கும் கர்நாடக மாநில ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் சந்திரகாந்த் அண்ணன் அவர்கள் குடும்பத்தோடு வருகை தந்திருக்கிறார்கள்.
ஒரு நிமிஷம் இருங்க.
சந்திரகாந்த் அண்ணனின் சகோதரன் தம்பியான சூரியகாந்த் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அன்னார் குடும்பம் நலமோடு இருக்க, இங்கு அனைவரின் குடும்பம் நலமோடு இருக்க, நாட்டு மக்கள் நலமோடு நலமோடு இருக்க திரு ரஜினி முத்து அன்பு சகோதரர் சிறப்பு பூஜை செய்தார் குலதெய்வம் முனீஸ்வர சுவாமிக்கு.
சார் ஓகே. பட்டாசு வச்சிட்டாங்களா? ஆ.
இந்த பூஜையை முடித்து நலத்திட்ட உதவி செய்வதற்கு அனைவரும் புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் முனீஸ்வர சுவாமி அருளோடு ஆசீர்வாதத்தோடு நீங்கள் அனைவரும் நலமோடு இருக்க இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம்.
நான் இங்கே பா அங்கே பாருங்க. இருங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருங்க சார். கற்பூரம் காமி.
பெங்களூர் அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மேலும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த அண்ணன் சந்திரகாந்த் வந்திருக்காரு. குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த அண்ணன் சந்திரகாந்த் சூரியகாந்த் வந்திருக்காங்க. எங்கள் அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழுவின் சார்பாக மீண்டும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புது வருஷத்தில் இந்த பொங்கல் திருவிழா இந்த கௌரி செட்டி பாளையத்தில் ரொம்ப வருஷமாக நம்ம முத்து சார் வந்துட்டு ரொம்ப அமோகமாக ரொம்ப சந்தோஷமாக இந்த மாதிரியெல்லாம் கொண்டாடுறது. முத்து சார் மட்டும் இல்லை, எல்லாருமே பொங்கல் கொண்டாடணும்னு வந்துட்டு இந்த ஏற்பாடு செஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு சிறப்பான ஒரு அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குரூப் பெங்களூர்லேருந்து வந்துட்டு இங்கே வருஷம் வருஷமாக வேஷ்டி ஆகட்டும், சேலை ஆகட்டும், அப்புறமா லாஸ்ட் டைம் எல்லாம் அந்த தவளெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மேலே சொல்ல போனால் முத்து சாருக்கு நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணிருக்கு. நானும் வந்துட்டு இது மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி வந்துன்னு பார்த்துன்னு இருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் சிறப்பான நம்மளுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வந்திருக்குதுன்னா நம்ம தலைவர் அவங்க ஃபேமிலியில நின்று நம்ம சூரியகாந்த் சாரு அப்புறமா சந்திரகாந்த் சாரு குடும்பத்தோட இடத்துல ரொம்ப வர வைக்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த வாட்டி இன்னும் ஒரு ஸ்பெஷலா வந்துட்டு ஒரு வந்துட்டு தலைவரோட ஃபேமிலில இருந்து இங்க வந்து இந்த ஒரு வி- விழா, இந்த ஒரு பொங்கல் ஒரு செலிப்ரேஷன் நடக்குதுன்னா ரொம்ப சந்தோஷப்பட விஷயம் இதுதானே. நம்ம முத்து சாருக்கு ஃபேமிலிக்கு நம்ம இன்னும் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டது, நம்ம வீட்லயே நம்ம தான் செலிப்ரேஷன் பண்ணணும், நம்ம தான் க- க- கொண்டாடணும்ட்டு அந்த மாதிரி இல்லாம இங்க இருக்கிற எல்லா சுத்தி பத்தி எல்லா ஜனங்களும் வந்துட்டு வர வச்சுட்டு அவங்க இந்த மாதிரி கொண்டாடுறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு நம்ம கூட சந்திரகாந்த் சார் இருக்கிறதுனால அவரு பார்த்திருக்கிறாரு. இது நிறைய இந்த மாதிரி இன்னும் முன்னாடி அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணோம். நம்ம ஷெட்டு பாட்டி வந்து வில்லேஜ்ல வந்துட்டு இந்த மாதிரி சிறப்பா செய்யறாருன்னா சந்திர சந்திரகாந்த் சார் கூட நான் ஒரு thanks சொல்றேன். இங்க வந்துட்டு இவ்வளவு அவர் வந்துட்டு நம்ம கூட சேர்ந்து இருக்கிறது ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் அன்பு உறவுகளே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் நடித்திருந்தாலும் அவரை ரசிக்கும் ரசிகர்களுக்கு காவலராக உருவாக்கி தன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறியிருக்கிறார். எண்ணம் போல் வாழ்க்கை நல்ல எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். அப்படி இருக்கையில் நல்லது செய்தாலும் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நல்லதே நடக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகராக இருந்து கொண்டு நம் அன்பு சகோதரர் முத்து அவர்கள் மிக சிறப்பாக நான்காம் வருடமாக கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இஷ்டப்பட்டு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மனதில் கொண்டு பெங்களூர் மாநகரில் இருக்கும் ரசிகர்களை கொண்டு மிக சிறப்பாக வருடாந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு சீருடையும் அன்னதானமும் வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடும் நல்லவர்களின் நல்ல ஆசீர்வாதத்தோடும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும் திரு ரஜினி முத்து அவர்கள் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டும். இதுபோல் மேலும் சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டி திரு ரஜினி முத்து அவர்களை மக்களை காக்கும் காவலர்கள் ஆலமரம் விழுதுகள் தொண்டு நிறுவனத்தின் சார்பிலும் அன்பு தலைவர் வாட்ஸ்அப் குழு நிர்வாகிகள் உறுப்பினர்கள் சார்பிலும் இந்த ஊர் மக்கள் பொதுஜன மக்கள் சார்பிலும் இங்கு வருகை தந்திருக்கும் கர்நாடக மாநிலம் ரஜினி ரசிகர் மன்ற மைன் தலைவர் மூத்த தலைவர் திரு சந்திரகாந்த் அவர்கள்.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணுமா?
சந்திரகாந்த் சந்திரகாந்த் என்கிறோம்.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணுமா?
சந்திரகாந்த் யார் என்று உங்களுக்கு தெரியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூட பிறந்த அண்ணன் சத்யநாராயண கேக்வாட் அவர்களின் மருமகன் தான் சந்திரகாந்த் அண்ணன் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஒரு நாலு வருஷமா சேர்ந்து நிற்கிறாங்க. எனக்கு மூணு வருஷமா சார் நீங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு மதுரையில் ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அது தலைவருக்காக நாங்கள் செய்கிறோம். எனக்கு முத்து சாரு, அப்புறம் நம்ம நாதன், வேலு, சங்கர் அவங்கெல்லாம் ரொம்ப நாள்லேருந்து சொல்லின்னு இருந்தாங்க, இந்த மாதிரி சார் வாங்க சார், ஒரு வாட்டி நான் வாங்க என்னன்னு. நிஜமாக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்டார்டிங்லேருந்து இவங்க பண்ணதெல்லாம் நான் வாட்ஸ்அப்பில் பார்த்துன்னு தான் வரேன். வரும்போது ரொம்ப சந்தோஷம் ஆகுது. இவங்க அந்த இந்த ஊரில் பிறந்து பெங்களூரில் வளர்ந்து இன்னும் இந்த ஊர் மறக்காத இந்த ஊருக்கு ஏதோ செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்கிறாரு இல்லைங்களா முத்து சாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஹலோ, சொல்கிறா தம்பி.
சிலருங்க என்ன பண்றாங்க, சொந்த ஊரே மறந்துடுறாங்க. பெங்களூருக்கு வந்துட்டு மறந்துடுறாங்க.
ஹலோ, சொல்கிற.
மறக்கக்கூடாது. ஏன்னா நானும் அப்படிதான். எங்க அப்பா வந்து வளர்ந்து தமிழ்நாட்டில் தான், வாழ்ந்திருந்து தமிழ்நாட்டில் தான்.
அப்படியா? அப்படியே நடந்து போய் ரோட்டை வாங்கிட்டு வந்துடுறியா?
இங்கே வந்து பெங்களூர்ல வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் வந்த இது வந்து எங்க அப்பா எப்படி ஒரு ஒரு பண்டிகைக்கும் நம்ம ஊர்ல போவாங்க, போய் பண்ணிட்டு வருவாங்க.
அப்பாட்ட அப்பா அப்பா இருக்காரா? வரவே இல்லையா அப்போ?
அதே மாதிரி நானும் இந்த
ஏன்னா சரி, அவர் இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லு. நீ அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே குழம்பு மசாலாலாம் ஆட்டிட்டு குழம்பு கொதிக்குதா இல்லை?
ஆடி பதினெட்டுன்னு இருக்குது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணுக்கு வருது. அங்க ஒரு லட்சம் பேருக்கு மேல வராங்க. அந்த ஊரு அந்த பாப்பாத்தி அம்மா அது மகிமை அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல் அந்த அம்மா.
ம்.
அப்புறம் ஓம் சக்தி ஒரு கோயில் இருக்குது, அங்கே அந்த அம்மாவும் ரொம்ப பவர்ஃபுல்லு. நெருப்பு சட்டி எல்லாம் எடுப்பு, நெருப்புல எல்லாம் இது பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷம். நாங்களும் அதில் இது பண்ணணும் போயிட்டு அந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு அங்கே போகிறது, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அந்த கோயில் பூஜை பண்ணிட்டு இது பண்ணி அன்னதானம் பண்றது. ஏன்னா எது இது பண்ணாலும் அன்னதானத்தை வந்து ரொம்ப விசேஷன்றாங்க. ஸோ அந்த விஷயத்தை அத்தை நம்ம மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அன்னதானம் போடுவோம். அந்த மாதிரி சொந்த ஊர் மண் இருக்குது இல்லைங்களா, பவர்ஃபுல். அதை எப்பவும் மறக்கக்கூடாது. யாரே ஆகட்டும், உங்க உங்க ஊருக்கு வந்து இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா இந்த ஊரு பத்தி இந்த ஊர் பத்தி யோசனை பண்ணி ஏதோ ஒரு பண்டிகைக்கு ஒரு இது பண்ணி நீங்க வரணும்னு சொல்லி நான் உங்களெல்லாம் வேண்டிக்கிறேன். நான் எப்பவுமே முத்து சாரை இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. கண்டிப்பா தை பூர்வனா வா இந்த பூர்வகன்றாங்க. அது நிச்சயமா ரொம்ப விசேஷமான நாள் பொங்கல். பொங்கல்ன்றது ரொம்ப விசேஷ நாள் எங்களுக்கு. நியூ இயர் பொங்கல் வந்து நாங்க ஹிந்துன்றதுனால புது வருஷம் எங்களுக்கு பொங்கல்ல புது வருஷம். அந்த ஒன்னாம் தேதி வரை இங்கிலீஷ்காரங்கள், ஜனவரி ஒன்று வந்து இங்கிலீஷ்காரங்கள், தமிழ்காரங்களெல்லாம் பொங்கல் தான் புது வருஷம். ஸோ இப்படி நீங்க உங்க ஊரை மண்ணை நேசிங்க. நேசி இந்த ஊரை பத்தி நீங்க எங்க இருந்தாலும் ஆகட்டும், நீங்க வந்து ஏதோ ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்கன்னா, காமனா பண்றாங்கன்னா நீங்க எல்லாம் கலந்துக்கின்னு அந்த நன்றி. உங்களுக்கு எல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகுது. நான் பார்க்க பார்க்க கண்டிப்பா அவங்க குடும்பம் எல்லாமே அவங்களுக்கு நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் போடுங்க முத்து சாருக்கு சாருக்கு. ஏன்னா ரொம்ப நான் இது பார்த்தா ரொம்ப சந்தோஷம் ஆகுது. நன்றி, வணக்கம். இவங்க எங்க மிஸ்ஸஸ். நான் எண்பத்தி ஒன்பதுல நான் கல்யாணம் பண்ணேன். தலைவர் இருக்கிறாரு இல்லைங்களா, தலைவரோட சொந்த அண்ணன் பொண்ணு இது. இவங்க ரஜினிகாந்த சித்தப்பான்னு தான் கூப்பிடுவாங்க, ஏன்னா அவங்க சித்தப்பா தான்.
மேலும் இந்த நலத்திட்ட உதவியை ஏற்பாடு செய்திருக்கின்ற முத்து பச்சையம்மாள் குடும்பத்திற்கு எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவிக்கிறோம். அவர்கள் இன்று போல் என்றும் வளமோடு வாழ பெங்களூர் அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழுவின் சார்பாகவும், கர்நாடகா ரஜினி மன்ற சார்பாகவும், மற்ற ரஜினி ரசிகர்கள் மன்றத்தில் வந்திருக்க அவர்களின் சார்பாகவும் வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி.
ரஜினி ரசிகர் மன்ற மாநில செயலாளராக இருக்கும் அண்ணன் செக்ரட்டரி பிரவீன் ரஜினி பிரவீன் அவர்கள் இதோ உங்கள் முன்னிலையில்.
எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். முத்துராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் பெங்களூரில் இருந்து. ரஜினி முத்துராஜ் அவர்கள் இதோ உங்கள் முன்னிலையில் வார்த்தை. குப்புராஜ் அவர்கள்.
எல்லா பெரியவங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க வந்து சேர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எங்க கர்நாடகா மாநில தலைவர் ரஜினி ச- சந்திரகாந்த் ஐயா சந்திரகாந்த் சார்பாகவும், பிரவீன் சார்பாகவும், ஜோசப் குமார் சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் எங்க வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூரியகாந்த் அண்ணன் அவர்கள் இதோ உங்கள் முன்னிலையில் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறுகிறார். முன்னாள் கவுன்சிலர், பெங்களூர் மாநகரில் முன்னாள் கவுன்சிலராக இருந்த சூரியகாந்த் அண்ணன் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொங்கல். பொங்கல்னா விசேஷ நாள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஆனா இன்னைக்கு முத்து சார் வந்துட்டு அவர் சொந்த ஊர்ல அவ்வளோ நல்லா கிராண்டா பண்றாருன்னா எங்களுக்கெல்லாம் நிஜமாவே இந்த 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 ஃபங்க்ஷனை வந்துட்டு நம்ம சார்கிட்டயே சொல்லுவோம். சுமார் ஒரு நாலு வருஷமா செய்துங்கிறாருன்னு சொல்றாங்க. ரொம்ப அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் நம்ம எல்லா விஷயமும் சொல்றோம். எங்கெங்க என்னென்ன நற்பணி நடக்குதோ ஏழைப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்துட்டு அவங்க எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்கன்னா ரியலி கிரேட் எங்க முத்து சாருக்கு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து வந்த பிரவீன், குமார் எல்லாத்துக்கும் ஏன்னா இந்த விழால கலந்ததுக்கு நான் நன்றியை சொல்லி ஏன் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லி.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு நம்ம முன்னால் வாழ்ந்தவங்க தலைவருங்க, ஏன்னா பேனல் போட்டிருக்கிறான். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறான். அடுத்தது எங்கள் அப்பா அம்மா என்னை பெற்றவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறான். அப்புறம் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கிறாங்க சூரியகாந்த் சாரு, அந்நியார், மற்ற நண்பருங்க சந்திரகாந்த், எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் அவர் நேற்று இன்னைக்கு ரசிகர்கள், முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தாறு வருஷமா நம்ம ரசிகர். அவர் ஃபஸ்ட்டு அவருக்கு நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சு, ரொம்ப சொந்தம்னா பெரிய சொந்தம். அவர் என்னைக்கு இந்த காலத்தில் மறக்க முடியாத சொந்தம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஒரு நாலு வார்த்தை பேசணும், அவ்வளோதான். ஏன்னா பேசலனாலே சப்பன் ஆயிடும். ஏன்னா பேசுறது தான் கொடுக்கணும். அவர் சொல்லுவார் தர்மதோர படத்தில், வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? பிறப்புக்கும் இறப்புக்கும் கொஞ்ச காலம் தான் வாழ்க்கை. அந்த கொஞ்ச காலத்துல நம்ம வாழும்போது ஒருத்தர் நோவுப்படாம ஒருத்தர் கெடுதல் நினைக்காம அப்படி ஒன்னா சேர்ந்து வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன். அது இன்ன வரைக்குமே அப்படியே மைண்ட் செட் இருக்கும். அவர் ஒரு ஒரு வார்த்தை சொல்ற வார்த்தை அப்படியே இருக்கும். அவர் அந்த வார்த்தை என்னைக்குமே மறக்க முடியாது. அந்த மாதிரி வார்த்தைங்க. அவருக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். பொங்கல் திருவிழாவை முன்னிட்டும் இப்பொழுது மக்கள் தலைவர் பெயரில் திரு சந்திரகாந்த் அவர்களும் சூரியகாந்த் அவர்களும் மற்றும் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கும் நிர்வாகிகளும் இதோ முத்து அருகில் நின்று தலைவருக்காக கேக் வெட்டுகிறார்கள். Happy birthday to you, happy birthday Pongal, happy birthday to you தலைவா, ஹாப்பி பர்த்டே பொங்கல்.
மாமு எப்படி மாமு புடவை வாங்கி எந்த பக்கம் வெளியே போகிறது? அது வருஷா வருஷம் ஒரு ஒரு இப்படி ஏற்றி இப்படி இறங்கிடலான்றியா?
ஏற்றிட்டு இப்படி இறக்கிறு. ஆ, பத்து பத்து பேராக எண்ணி எண்ணி விட்ரு ஆ, சேர் அப்படி தான் இருக்குதுன்ற.
பத்து பத்து பேர்
ஆனால் அவங்க
ஒவ்வொரு லைனாக அப்படி கூப்பிட்டுக்கலாமா?
ம் அவ்வளோதான். இரு இரு, முடிச்சு லைன் மேலே எழக்கூடாது. எழந்தா அங்கே ஃபுல்லாக அலோவ் பண்ணாது. அங்கே பத்து பேர் தான் சேர் நினைக்கிறேன்.
அதே போல் பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கும் கர்நாடக ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் திரு சந்திரகாந்த் அண்ணன் அவர்களுக்கும் சூரியகாந்த் அவர்களுக்கும் அன்பு தலைவர் பெங்களூர் அன்பு தலைவர் வாட்ஸ்அப் தளத்தின் சார்பிலும் மற்றும் முத்து அவர்களின் குடும்பத்தார் இந்த ஊர் மக்கள் சார்பிலும் இதோ பொன்னாடை போற்றி மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நித்தமாக இப்பொழுது அன்பு தலைவர் வாட்ஸ்அப் தளத்தில் பயணிக்கும் நாதன் அவர்கள், திரு ரஜினி வேல் அவர்கள், சங்கர் அவர்கள் அனைவரின் சார்பிலும் இதோ சந்திரகாந்த் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை.
ஆ, அதை எடுத்து அதை எடுத்து கீழே வச்சிருங்க.
அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழுவின் சார்பாக அன்னாருக்கு பொன்னாடையை போற்றி மரியாதை தெரிவித்து அனைவருக்கும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் ஃப்ரீ ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
புடவை எல்லாருக்குமே இருக்கு, நிதானமா வாங்கிட்டு போங்க.
யாருமே முண்டியடிச்சுட்டு வர வேண்டாம், தயவு செய்து.
தாய்மார்கள் அனைவருக்கும் இங்கு புடவைகள் துணிமணிகள் இருக்கிறது. யாரும் முந்திக் கொண்டு வர வேண்டாம், ஒவ்வொருவராக வாருங்கள். இப்பொழுது மிக சிறப்பாக நலத்திட்ட உதவியாக ஏழை எளிய தாய்மார்களுக்கும் முதியோர்களுக்கும் சீருடையாக பொங்கல் திருநாளை முன்னிட்டு அன்பு தலைவர் ரஜினிகாந்த் வாட்ஸ்அப் தளத்தின் சார்பில் திரு ரஜினி முத்து அவர்கள், கௌரிச்செட்டி பட்டியைச் சேர்ந்த திரு ரஜினி முத்து அவர்கள் தலைமை தாங்கி சீருடை வழங்கி கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் நீங்க அப்படியே வந்துருங்க. அப்படியே அந்த அந்த பக்கம் பின்னாடி வந்துருங்க.
அதேபோல் தாய்மார்கள் அனைவரும் அமர்ந்து ஒவ்வொருவராக வர வேண்டும்.
ஏங்க ஏங்க ஒரு ஆள் இருக்காங்களே, அந்த அம்மா
ஒவ்வொருவராக வந்து தங்கள் சீருடையை வாங்கி வாருங்கள். தாய்மார்கள் அனைவரும் பொறுமையாக வாருங்கள். அன்பு தலைவர்
எல்லாம் உட்காருங்க உட்காருங்க. எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும்
லைன்ல வராதீங்க, போங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா அவங்க தரலாம் போங்கப்பா. வாங்கிட்டு போறவங்களுக்கு வழி விடுங்க. யாரும் இல்லைன்னா சேர் போட்டுக்கிட்டு உட்காருங்க, கொஞ்ச நேரம் வாங்கிட்டு போவீங்க. சைடு வாங்க நீங்க.
எழுத்து கொடுக்காத. ஹலோ ஹலோ, வெறும் புடவை மட்டும் கொடுத்தீங்க. நெக்ஸ்ட் வெறும் புடவை மட்டும்தான் கொடுக்கணும். வேட்டி சட்டை எது வேட்டி எல்லாம் இல்லை, வெறும் புடவை மட்டும்தான். எல்லாருக்கும் இருக்கு. பொறுமை வாங்கிட்டு போங்க, பொறுமை வாங்கிட்டு போங்க. புடவை இருக்கு. நெக்ஸ்ட் எல்லாருக்கும் வேட்டி உண்டு. பொறுமை வாங்கிட்டு போங்க,
ஏமா வாங்கினவங்க, ஏமா வாங்கினவங்க, நீங்க அப்படியே கிளம்புங்க.
பொறுமை லைன்ல வாங்க. புடவை வேட்டி வேட்டி இருக்கு, வேட்டி வேட்டி இருக்கு.
பத்திரத்துல இருந்து நாட்டை நிறைய வாங்கிட்டு எல்லாருக்கும் இருக்குதுங்கம்மா.
ஐயா உங்களுக்கு ஐயா ஐயா தள்ளாதீங்க தள்ளாதீங்க பின்ன சரி நீங்க ஐயா லைன்ல லைன்ல வாங்க.
அது தயவுசெய்து எல்லாருக்குமே இருக்கு, இங்க சட்டை இருக்கு. ஒரு ஒருத்தர் வாங்க, ஒரு ஒருத்தர் வாங்க ஐயா. எல்லாருக்கும் உண்டு, பொதுமா வாங்கல.
வணக்கம். பெங்களூர் அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழு சார்பாக அன்பு அண்ணன் ரஜினி கே முத்து அண்ணா அவர்களும் அவருடைய மனைவியார் பேச்சி அம்மாள் அவர் குடும்பத்தாரும் வருஷ வருஷம் இது ஐந்தாவது ஆண்டு கௌரி செட்டிப்பட்டி கிராமத்தில் ஐந்து ஆண்டு காலமாக நலத்திட்ட உதவி அன்னதானம் செய்து கொண்டு வருகின்றார்கள் வருகின்றார். அதற்கு உறுதுணையாக அன்பு தலைவர் ரஜினிகாந்த் குழுவின் குழுவில் பயணிக்கும் அகில உலக சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்களும் பெங்களூர் கர்நாடகா மாநிலத்திலிருந்து வருகை தந்து வருகை தந்து வருகை தந்த ரஜினிகாந்த் ரசிகர்கள் ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் நிர்வாகிகளும் தலைவர்களும் குழுவின் ஆலோசகர்களும் வருகை தந்து வருகை தந்து இவ்விழாவை சிறப்பித்ததற்கு அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.